ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் கூட வந்திருக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக் வாழைப்பழத்தை வச்சு வாழைப்பழ வாய்ப்பன் செய்து காட்ட போகிறேன். ஈஸியான சிம்பிளான ஒரு வாழைப்பழ பணியாரம். இதுக்கு நான் வந்து ஒரு 3 கப் அளவில் கோதுமை எடுத்து போட்டு அதோட சேர்த்து ஒரு அரை கப் அளவில் வெள்ளைச்சீனியும் நல்லா பவுடர் ஆக்கி போட்டு போடணும். 3 கப் மாவுக்கு அரை கப் அளவில் வெள்ளைச்சீனி, ஒரு டீஸ்பூன் அளவில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எது வேணாலும் நீங்கள் போடலாம். அரை டீஸ்பூன் அளவு உப்பையும் போட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நான் ஒரு 4-5 வாழைப்பழம் பாவிக்கிறேன். உங்களோட வாழைப்பழத்தோட சைஸை பொறுத்து நீங்கள் அந்த கேட்ட அளவு போடுங்க. ஒரு 4-5 பெருசண்டா ஒரு 3 காணும். நான் மீடியம் சைஸ் வாழைப்பழம் பாவிக்கிறேன். வாழைப்பழத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டை அடித்து போட்டு இந்த மாவோட வடிவாக கலந்து விட்டுட்டு தண்ணி தேவைப்படுதுன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ரொட்டி பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக குழச்சிக்கிட்டா சரி. நான் இப்போ வீட்டில் காட்டுற மாதிரி குழச்சி எடுங்க. எடுத்து போட்டு ஒரு 20-30 நிமிஷத்துக்கு இந்த மாவை வந்து நான் கொஞ்சம் புளிக்க வைக்கணும். இந்த பதத்துக்கு குழச்சி எடுத்தீங்கன்னா சரி. எடுத்து போட்டு துணியாலேயோ என்னத்தாலேயோ மூடி போட்டு அப்படியோ வைங்க. ஒரு 30 மினிட்ஸுக்கு வச்சிங்கன்னா நல்லா வச்சு போட்டு இப்போ ஒரு சட்டி எடுத்து இப்போ நாங்கள் இப்போ இந்த பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு சட்டியில் எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் அடுப்பை நல்லா மீடியத்தை விட குறைச்சி வைங்க. குறைச்சி வச்சுட்டு கையை வந்து ஒருக்கா தண்ணியில் அப்படியே அலம்பி போட்டு ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு உருண்டையாக போட்டு தண்ணியில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சரி. அடுப்பை வந்து மீடியத்தை விட குறைச்சி வைங்க. பொறுமையாக அது பொரிச்சு எடுக்கணும். ஏண்டா மேலே வந்து பொரிச்ச மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே வேகாது, பச்சையாக இருக்கும். அதுக்காக ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இருந்தாலும் அந்த செல்லும் இது பொரிஞ்சு வாரத்துக்கு. இந்த பதத்துக்கு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான வாழைப்பழ வாய்ப்புன்னு ரெடி. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் டீ பிளேனோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஈஸியான வாழைப்பழ வாய்ப்புன்னு அநேகமான பேர் சாப்பிட்ருப்பீங்க, செய்திருப்பீங்க. நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் செய்து பாருங்கோ, செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நன்றி.